மீட்டார், பல பண்படுமையை தந்தார்.
நாடு போட்டு உத்தமரா நம் தலைவர் காமராசர். நாடு போட்டு உத்தமரா நம் தலைவர் காமராசர். நாடார் குலத்தினில அவதரித்த தங்கம்மையா, நாடார் குலத்தினில அவதரித்த தங்கம்மையா. இந்த ஊரு போட்டு தங்கம், இந்த உலகம் போட்டு சிங்கம். ஊரு போட்டு தங்கம், இந்த உலகம் போட்டு சிங்கம்.
ஐயா நாடார் குலத்து தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம். ஐயா விருதுநகர் தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம்.
பாட்டாளி மக்களுக்கு பாடுபட்டு உழைத்தவரா, பாட்டாளி மக்களுக்கு பாடுபட்டு உழைத்தவரா. சாதி மத பேதமின்றி சமத்துவத்தை படைத்தவரா, சாதி மத பேதமின்றி சமத்துவத்தை படைத்தவரா. சான்றோர் குலத்து தங்கம் நம்ம நாடார் குலத்து சிங்கம். சான்றோர் குலத்து தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம்.
ஐயா சான்றோர் குலத்து தங்கம் நம்ம நாடார் குலத்து சிங்கம். ஐயா சான்றோர் குலத்து தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம்.
தன்னெல்லாம் கொண்டவன சாடுகின்ற சிங்கம் ஐயா, தன்னெல்லாம் கொண்டவன சாடுகின்ற சிங்கம் ஐயா. உண்மையுடன் ஆடி வர தொண்டனுக்கு தங்கம் ஐயா, உண்மையுடன் ஆடி வர தொண்டனுக்கு தங்கம் ஐயா. உத்தம தலைவர் யாரு? அது காமராஜர் பேரு. உத்தம தலைவர் யாரு? அது காமராஜர் பேரு.
ஐயா பெருந்தலைவர் யாரு? நம்ம காமராஜர் பேரு. ஐயா பெருந்தலைவர் யாரு? நம்ம காமராஜர் பேரு.
சத்துணவு தந்த இந்த சரித்திர நாயகனா, சத்துணவு தந்த இந்த சரித்திர நாயகனா. ஏழை மக்களுக்கு பாடுபட்ட தலைவரையா, ஏழை மக்கள் உயர்ந்திடக்கு பாடுபட்ட தலைவரையா. பார்ப்புகளும் தங்கம் நம்ம நாடார் சிங்கம். பார்ப்புகளும் தங்கம் நம்ம நாடார் குலத்து சிங்கம்.
ஐயா நாடார் குலத்து தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம். ஐயா நாடார் குலத்து தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம்.
ஊருக்காக உழைத்தவரா, உத்தமரா வாழ்ந்தவரா. மண்ணாசை பொன்னாசை இல்லாதொரு மாணிக்கம்மா, மண்ணாசை பொன்னாசை இல்லாதொரு மாணிக்கம்மா. நாடு போட்டு தங்கம் நம்ம நாடார் குலத்து சிங்கம். நாடு போட்டு தங்கம் நம்ம நாடார் குலத்து சிங்கம்.
ஐயா நாடு போடு தங்கம் நம்ம நாடார் குலத்து சிங்கம். ஐயா விருதுநகர் தங்கம் நம்ம காமராஜர் சிங்கம். ஏலே ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ ஏலே ஏலேலோ ஏலாலங்கடி ஏலேலோ. பொடு தன்னே நன்னே நானே தன தத்தின தத்தின தானே. பொடு தன்னே நன்னே நானே தன தத்தின தத்தின தானே.
போடே நாட்டாம பாதம் பட்டா நம்ம வெல்லாம வெள்ளையுமடா. நம்ம நாட்டாம கையசைச்சா தேச நாலு தேச பொரியுமடா. இங்க வாருமா நாட்டாம,
அவர் தான் நாட்டாம.
நாட்டாம இங்க வாங்க. அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கோங்க வாங்க.
யாரு நாடகம் ஒருத்தருக்கு இல்லையோ?
நாட்டாம வாங்க.
யாரு இல்லையோ? யாரு
நாட்டாம
அந்த நாடகம்
நாட்டாமைக்கு கல்யாணம் அந்த ஊர்ல.
நாட்டாமை தான் பிடிச்சிருக்கா?
இங்க வாங்க. நாட்டாமை தான் பிடிச்சிருக்கு.
நான்
அப்படியா?
ஆமா
கல்யாணம்.
அப்ப நாட்டாம உள்ள வரணும்னா அவருக்கு தக்கன ஒரு பாட்டை போடுப்போம்.
வரணும்னா ஏய் பஸ் நாட்டாமை வர சொல்லுப்பா.
ஆ ஏம்மா சித்ரா, போய் நாட்டாமை கூட்டிட்டு வா.
நாடகம் வேணும். நான் தான் ஒண்ணு விடல.
அண்ணா ஒரு சேர் விடுங்க தலைவரா. தலைவரா
எல்லாம் வச்சா எல்லாம்
வாங்க. சும்மா உட்காருங்க.
சரி உட்காருங்க, ஒண்ணும் செய்ய மாட்டேங்க, வாங்க. வயசான ஆளு நீங்க ரொம்ப குமரனா இருக்கீங்க, இங்க வாங்க.
நானா சரியா? யாரு?
ஏ அங்க வாருமியா, ஓட்ட வாயா.
ஆ ஆமா, ஏ சித்ரா
கண்ணிமைக்கா நேரத்தில காதல் கொண்டேனடா, கல்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடா. ஓஞ்சி போனேனடா, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல. சாஞ்சி போனேனடா, உன்னை காணாத பொழுதினில்ல. கண்ணிமைக்கா நேரத்தில காதல் கொண்டேனடா, கல்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடா. மறந்தேனே ஊர ஊரா நான் பார்க்காத பொண்ணும் இல்ல. வரப்போல நீ கிடைச்ச அட உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ ஒண்டி மட்டும் என்னை பார்த்து டப்பால போட்டுக்கலாம். அட சிரிப்பா சிங்காரியே, நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு. சீசன் இல்லாத மாம்பழமே, உன் கண்ணத்தை பறிக்க விடு. இனி வேற நல்ல குழந்தை, அந்த நினப்புல கைய பேசல. கண்ணிமைக்கா நேரத்தில காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பேனடா. மலமலக்கோ வாழையில உன் இடுப்புக்கு அழகானது. வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி
பரவாயில்ல. ஆ, நாட்டாமா இந்த இடத்துல ரொம்ப கொடுத்து வச்சிருந்தீங்க. அவருக்கு தான் இன்னைக்கு லாட்டரி அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனா உட்கார்ந்தே செய்வாரு, எந்திரிக்க மாட்டாரு.
ஆமா, நிகழ்ச்சி நிறைவாக சந்தன மல்லிகையில் தூளி கட்டில் போட்டே தாயே நீ கண் மலரு தலையிலோ வெப்பில வீட்டுக்கிட்டு பாட்டு சொன்னேன் நானே தாயே நீ கண் மலரு தலையிலோ. இந்த உலகையாளு தாய்க்கு சொல்ல புள்ள நான் இருக்க என் கவலை தீர வேண்டாமா கண்மலரு தாயே. சந்தன மல்லிகையில் தூளிகத்தில் போட்டே தாயே நீ கண்மலரு தலையிலோ. பாம்பே தலையணையாவே பிள்ளையே பஞ்சுமத்த ஆத்தா கண்முறங்க ஆடிரார பாடும் புள்ள. பாம்பே தலையணையாவே பிள்ளையே பஞ்சுமத்த ஆத்தா கண்முறங்க ஆறிரார பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தா பொங்குதம்மா நீ தந்த வாழ்வில மாறி மகமாறி நான் என்ன கொடுத்து வச்சேன். பாதம் திருப்பாதம் அதில் மஞ்சள் அரைச்சி வச்சேன். சந்தன மல்லிகையில் தூளிகத்தில் போட்டேன் தாயே நீ கண் மலர் தலையில லேலோ வெப்பில பிசிக்கிட்டு பாட்டு சொன்னேன் நானே தாயே நீ கண் மலர் தலையிலேலோ. இந்த உலகையாலும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன் எனக்கு அவளை தீர வேண்டாமா கண்மலர் தாயே. சந்தன மல்லிகையில் தூளிகத்தில் போட்டே தாயே நீ கண் மலர் தலையிலேலோ. தாயே சரணம். நன்றி நன்றி நன்றி.
சாப்பிட்டு முதல்ல ஆரம்பிங்க. அவர் பெட்டி நிறைய வாங்கி ஸ்கூட்ல வச்சாரு.
அவ்வளோதானடே, கம்ப்ளீட்டடா?
சித்ரா, ஏன் திடீர்னு?
ஏ என்னது நம்ம சங்கர் கணேசன்
அதை மறந்துடாதீங்க.
குறுப்பு குறுப்பு பேரு
இல்ல, சங்கர் டவுன் சங்கர் கணேசன்.
இன்னும் ஒரு பத்து ரூபா மட்டும் பன்னெண்டு ரூபா மட்டும்தாங்க, அப்புறம் பதினஞ்சு ரூபா
வேற எங்க குரூப் தான், என் தங்கச்சி. வாட்டர் can எடுத்துக்கோ. படின பாசி எடுத்தாங்க.
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.